அப்பாவுக்கும் பாடி பயங்கரமா இருக்கும்.
Okay okay okay.
So fisherman. So சின்ன வயசுல வந்து இதான் ஜெனட்டிக். இப்போ என்னால் தம்பிள்ஸ் வச்சு ஒரு 10 கவுண்ட் போட முடியும். அவர் ஒரு நாள் ஃபுல்லாக போட்டுக்கிட்டே இருப்பார். ஏன்னா வலை பின்னாங்க.
ஆமா ஆமா
ஸோ because ஏதோ ஒரு நடுக்கடல்ல ஏதோ ஒரு சுச்சுவேஷன், வலை இழுத்தாகணும்.
ஆமா.
அந்த நேரத்தில் வலிக்குதுன்னு விட்டுட்டாங்கன்னா போட்டு
இல்ல, இதை தாண்ட வெயிட் வந்து அதுல இருக்கும்.
தாண்டின வெயிட். ஸோ முடியாத பட்சத்துலேயே அந்த never give up mind set. So இந்த ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணும். ஸோ அதை மாதிரி இருக்கிறதுனால அவரோட பாடி எப்பவுமே மெயின்டைன்டாக இருக்கும். நம்ம இந்த gym ல வந்து 10 கவுண்ட் போட்டால் போதும், 2 நிமிஷம் போட்டால் போதும் அப்படின்ற மைண்ட் செட். அவங்க வந்து அது முடிகிற வரைக்கும் இழுத்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனால அவர் மைண்ட் செட் வேற.
ஓகே.
ஸோ அதனால வந்து ஃபினான்ஷியலி நம்மளால வந்து ஸ்டேபிள் பண்ண முடியாதுன்றதுனால அவர் ப்ராக்டிஸை லைட்டாக பண்ணிட்டு விட்டுட்டாரு. பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அவர் ஆசைப்பட்ட விஷயத்த நான் நிறைவேற்றுற மாதிரி அந்த இது வந்துருச்சு.
எகெயின் gym உக்குள்ளே.
யூனிவர்ஸ் வந்து இழுத்துட்டு வந்துருச்சு போல.
ஓகே.
ஸோ gym ல ஸ்ட்ரென்தனிங்காக ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் என்னால் ஒரு வாட்டர் பாட்டில் கூட தூக்க முடியாது. ஏன்னா சர்ஜரி பண்ணிட்டு 16 ஸ்க்ரூவும் 2 டைட்டானியம் பிளேட்டும் வச்சாங்க இந்த கையில.
இந்த கையில.
ஸோ என்னால் தூக்க முடியாது, கை ரொம்ப ஷோர் ஆகும். ஸோ அதனாலேயே வந்து பீப்புள் ரொம்ப பாடி ஷேம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பாடி ரொம்ப லீன் ஆயிடுச்சு. ஏன்னா சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப இழைச்சிருவாங்கல்ல, ரொம்ப லீன் ஆயிடுச்சு. ஏதாச்சும் ஒன்று புதுசாக ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரியில வந்து சரி யாருமே பண்ண முடியாதுன்றாங்க, நம்ம பாடி பில்டிங் ட்ரை பண்ணுவோம்னு விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரே விஷயத்த ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த டைம்ல என்ன பண்ணேன்னா, எனக்கு ஷோல்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ டெய்லி தம்பிள்ஸ் வச்சு ஒரு 10 கவுண்ட் டெய்லியும்.
ம்.
அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு 10ன்றத 100ஆ மாத்தினேன். டெய்லி 100 கவுண்ட் போடணும்.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு 3 to 4 years கழிச்சு 100ம் வேணாம் 10ம் வேணாம், நம்ம டயர்ட் ஆகிற வரைக்கும் போடலாம்.
ஆ.
ஸோ அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் ஒரு கிளாஸ் மட்டும்.
ஓகே.
ஸோ அந்த விஷயத்த ஞாபகம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ.
அதாவது ஒரே விஷயத்த 10,000 முறை ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்பதான் வந்து நம்ம அதுல மாஸ்டர் ஆகும். நான் வந்து அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லிட்டு இந்த
Bruce Lee யோடைய கோட் இப்போ வரைக்கும் வேலை செஞ்சு.